அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, கனவு கோட்டையை கட்டி சக்திகளை இழந்து அவற்றை பெற இயலாத ஒரு தருணத்தில் இழந்த சக்தியை மீண்டும் மீட்கும் நேரமாகவும் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் அப்பேற்பட்ட மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானமாகிய ஏழில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வையும் அதீதமாக கிடைக்கிறதுங்க. குரு மங்கள யோகம், குரு சுக்ர யோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுங்க. புதிய வாய்ப்புகள் திட்டமிட்டபடி சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. மூத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது கட்டிய கனவு கோட்டையால் இழந்த சக்தியை மீண்டும் மீட்கக்கூடிய வகையில் உறவு முறைகளில் ஏற்பட்ட பல்வேறு வகையான பிரிவுகள், மன வருத்தம், வேதனை அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதோடு நல்லதொரு முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. உடல் நலத்தில் ஏற்பட்டு வந்த பல சிக்கல்கள் அனைத்தும் விலகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்ததை விட அனைத்து காரியங்களிலும் ஜெயத்தை உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான புதனும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றால் ஏற்பட்ட மன அழுத்தம் என்பது நீங்கி மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பதற்றத்தை குறைத்து காரியத்தை கனகச்சிதமாக செய்வதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கின்றன ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மூன்று கிரகநிலைகளும். அதிலும் குறிப்பாக மங்களகாரகன், பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது மிக விரைவில் அஷ்டமத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏமாற்றம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்பட இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
உறவுகளால், வேலையால், தொழிலால் என எதுவாக இருந்தாலும் ஏமாற்றத்தை சந்தித்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றமும் அதற்கான ஒரு மாற்று சூழ்நிலையும் உருவாகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. உங்களது இழந்த சக்தியை மீட்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன இந்த மூன்று கிரகநிலைகளும். அது மட்டுமல்லாது வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய சந்திரன் மிக வலுவாக இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஜென்மராசியில் வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக வலுவாக அமருகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசப்படுதல் என்பது சற்று குறையும். தங்களிடம் ஆட்கொண்டிருந்த குற்ற உணர்வு என்பது நீங்கி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். செலவு அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியை பற்றிய கவலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறதுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க குரு. குரு லாபத்தில் இருப்பது இந்த தருணத்தில் உங்களை விட்டு புறக்கணித்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டு இணக்கமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. மற்றவர்களை விட்டு விலகி சென்ற சூழ்நிலையில் இருந்து மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது அவர்களுடன் இணைந்து பல ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்பும் இழந்த சக்தியை மீட்டு கனவு கோட்டையை நிஜமாக்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். குருவின் அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல சனியும் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி ஒன்பதில் இருப்பது அனைத்து காரியங்களையும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏற்பட்டு வந்த பல சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. எனவே தேவையற்ற குழப்பங்கள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிக முக்கியமாக பிரச்சனைகளுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில், கம்பாரிசன் செய்கையில் அது ஏற்படுகிறது. அது மதிப்பெண், படிப்பு, வேலை, உறவு என எதுவாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய கனவு கோட்டையை நிச்சயமாக உருவாக்குவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கிறது. பிடிவாதமாக அனைத்து விதமான காரியங்களையும் மன அழுத்தம் இல்லாமல் மன மகிழ்ச்சியுடன் செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு. ஏனென்றால் பொதுவாகவே ரெண்டு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் வலுவிழக்கும் போது வேலையின்மை உள்ளிட்ட வருமானத்தில் பல சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் இந்த தருணத்தில் ராகு ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் வருமானத்திற்கு எந்த விதமான குறைவும் ஏற்படாது. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் நவகிரகங்களிலே மோட்சக்காரகரான கேது மற்றும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சாதகமற்று இருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் சில தவறான தொடர்புகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது. தவறான சவகாசம் என்பது சில சங்கடங்களை விளைவிக்கும். எனவே அனைத்து விதமான விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாது முதன்மை கிரகம் உஷ்ண கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சில உடல் ரீதியான சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும், அது மட்டுமல்லாது சிறிய வேலையை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஒரு வேலையும் இல்லை என்றாலும் கூட ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டே நேரத்தை வீணடித்து ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இவற்றை தவிர்க்க வேண்டும். நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.